பாட்டி, கேப் வந்துருச்சு, சீக்கிரம் வாங்க.
வெளியே போய் வந்தவொடனே கண்ணு பட்டுடுச்சு, வா சுற்றி போடணும்.
எங்க வீட்ல இருக்கதே ஒரே ஒரு சுத்தி தான். அந்த சுத்தியும் தூக்கி போட்டா நாங்க எதை யூஸ் பண்ணுவோம்? இந்த பாட்டிக்கு என்ன சொன்னாலும் காதே கேட்க போறதில்ல. ஐயோ, இந்த ஆன்லைன் கிளாஸை கூட கட்டடிச்சிடலாம், ஆனா இந்த டியூஷனை கட்டே அடிக்க முடியல. ச்சே! ஏ, டியூஷன் மிஸ் வீட்லயே இல்லை. இன்னைக்கு எப்படியாவது சண்டை போட்டு ரிமோட்டை வாங்கி பாட்டியை தள்ளிட்டு டிவி பார்க்க வேண்டியதுதான். பாட்டி, பாட்டி, கதவு திறங்க பாட்டி. பாட்டி, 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 ஐயோ பாட்டி, ஐயோ பாட்டி, கதவு திறங்க பாட்டி.
இப்படி முறுக்கிட்டு உட்கார்ந்தா அத்தை வய தாண்டி வந்தியா?
இந்த ஆழியா டியூஷனுக்கு போனால இன்னும் காணுமே, ரொம்ப படிக்கிறா போலக்குது.
இங்க பார், உன்னை டவுனுக்கு வேலைக்கு போக சொன்னேன், அதுவும் போல. வேலையாவது பார்த்துக்க சொன்னேன்.
பாட்டி, பாட்டி, பாட்டி,
One hour later.
பாட்டி, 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 ஆ பாட்டி, பாட்டி, பாட்டி.
டான் டடட டான் டடட டான் டடட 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 டான் டடட டான். ஐயோ ட்ரைனேஜ், இதுக்குள்ள போனா நம்ம டேமேஜ். ஜெய் குருவே விஜய் நமஹ. ஹா, இது ஒண்ணு. பாட்டி
ஏடா பாத்து பைய போ.
பாட்டி
போற வழியில யாராச்சும் உங்க அப்பனை அடிச்சு போட்டுருக்க போறானுங்க.
ஏல முத்துமாண்டி மாவன் தெரியும்ல, நான் பாத்துக்கிறேன் வீடு.
பாட்டி பாட்டி
மாமா, இது ஏன் பிரச்சனை, நான் பாத்துக்கிறேன்.
மருது, என்னல சட்டையெல்லாம் கிழிஞ்சிருக்கு?
பாட்டி.
சண்டைனா சட்டை கிழிய தானே செய்யும்.
ஏல உள்ள போ.
இல்ல வந்தேன்னு வையி.
நீ நம்மள ஏன் பண்ணிட்டே இருக்கிற? போய் உயிர்.
என்னாடி இது, டியூஷனுக்கு போனியா தூர் வார போனியாடியே?
ஆ, மொட்டை மாடியில இருந்து குதிச்சு வரேன்.
என்னாடி கேட்டுனேக்கிறேன் உம்முன்னுக்குற?
மொட்டை மாடியில இருந்து குதிச்சு வரேன்.
ஏண்டி இந்த கத்து கத்துற? எனக்கு நான் காதா கேட்கல?
ஐயோ
காலிங் பெல் அடிக்க வேண்டியது தானே?
ஐயோ பாட்டி பாட்டி, ஒழுங்கா என் தலையை க்ளீன் பண்ணி விடுங்க.
என் ராசாத்தி.
டோரா மாதிரி இருந்தேன்னு புஜ்ஜி மாதிரி ஆக்கிட்டாங்களே. நான் எங்க அப்பாக்கு பண்ணது எனக்கே வந்துருச்சே.